பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸ்ஸஹ்பி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்து அஸ் ஸஃபுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து வசனம் ஒம்பது வரைக்கும் விளக்கம் சொல்லியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு பத்துலேருந்து பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துனஜ்ஜியுக்கும் மின் அதாபின் அலீம். நம்பிக்கை கொண்டவர்களே, நோவினை செய்யும் வேதனையிலிருந்து உங்களை ஈடேற்ற வல்ல ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? தூமினூன பில்லாஹி வரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அது நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு உங்கள் பொருட்களையும் உங்கள் உயிர்களையும் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் செய்வதாகும். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். இந்த அத்தியாயத்தில் எட்டுலேருந்து ஒம்போதில் உள்ள வசனம் பின்வருமாறு பிரகடனம் செய்யப்பட்டிருக்குது. அதாவது யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அவர்களுடைய ஒட்டுறவு கொண்டிருக்கும் நயவஞ்சர்கள் ஆகியோர் அல்லாஹ்வின் இந்த ஒளியை அணைத்துவிட எவ்வளவுதான் முயன்றாலும் சரி, அது முழு வலிவோடும் பொலிவோடும் உலகின் பரவியே தீரும். சத்திய தூதர் கொண்டு வந்த இந்த மார்க்கம் ஏனைய மார்க்கங்களை வென்றே தீரும். இது இணை வைப்பவர்களுக்கு எவ்வளவுதான் வெறுப்பூட்டக்கூடியதாக இருந்தாலும் சரி. அடுத்து பத்திலிருந்து பதிமூணு வரை உள்ள வசனங்கள் இறை நம்பிக்கையாளர்கள் நோக்கி கூறப்படுகிறது. இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை ஈட்டுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது இதுதான். அல்லாஹ்வின் மீதும் இறை தூதரின் மீதும் உண்மையான உள்ளத்துடன் நம்பிக்கை கொண்டு விடுங்கள். அல்லாஹ்வின் வழியில் உயிராலும் உடமையாலும் அறப்போர் செய்யுங்கள்.
சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உயர்வும் மேன்மையும் மிக்க அல்லாஹ்விடம் மிக சிறந்த செயல்கள் யாவை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் கேட்டு அதன்படி செயல்பட விரும்பினார்கள் என்று அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அவங்க வந்து அறிவித்திருக்கிறாங்க. அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்னா,
யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லக்கும் அலா திஜாரத்தின் துனஜிக்கும் மின் அஸாபின் அலீம். நம்பிக்கை கொண்டவர்களே, நோவினை தரும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றும் ஒரு வர்த்தகத்தை நான் உங்களுக்கு வழிகாட்டட்டுமா? பின்னர் அல்லாஹ் ஒருபோதும் தோல்வியடையாத ஒருவர் விரும்பியதை பெற்றுத்தந்து அவர் விரும்பாதவற்றிலிருந்து அவரை காப்பாற்றும் அந்த மகத்தான வர்த்தகத்தை விளக்கினார். அல்லாஹ் சொல்கிறான், துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அது நீங்கள் அல்லாஹையும்
அவனுடைய தூதரையும் நம்புவதும் உங்கள் செல்வங்களையும் உங்கள் உயிர்களையும் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் கடுமையான உழைத்து போர் புரிவதும் ஆகும். நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது. இது இது உலக வாழ்க்கையின் வர்த்தகத்தை அதற்காக கடுமையான உழைத்து அதை சேமிப்பதை விட சிறந்த உயர்வானது. அல்லாஹ் கூறுகிறான், யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். இதன் பொருள் வந்து நான் உங்களுக்கு கட்டளை இட்டதையும் வழிகாட்டியதையும் நீங்கள் நிறைவேற்றினால் நான் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை சொர்க்க தோட்டங்களில் நுழையச் செய்வேன். அவற்றின் உங்களுக்கு உயர்ந்த தங்கும் இடங்களும் உயர் பதவிகளும் இருக்கும். இதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான், வயுதுகிலுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு வ மசாகீன தொய்யிபத்தின் ஃபி ஜன்னாத்தின் அத்னின் தாலிக ஃபௌசுன் அலீம். மேலும் உங்களை ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் தோட்டங்களிலும் அதன் நிறந்த சொர்க்கத்தின் உள்ள இனிமையான இருப்பிடங்களிலும் நுழையச் செய்வேன். அதுவே மகத்தான வெற்றியாகும். மேலும் அல்லாஹ் சொல்றான், வஉஹ்ர துஹிப்பூனஹா, மேலும் நீங்கள் விரும்பும் மற்றொரு அருளையும், இதன் பொருள் நீங்கள் விரும்பும் மேலும் பல அருட்களை நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நஸரும் மினல்லாஹி வ ஃபதஹுன் கரீப் வ பஷரில் முஃமினீன், அல்லாஹ்விடமிருந்து உதவியும் சமீபத்திய வெற்றியும். இதன் பொருள் வந்து நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து அவனுடைய மார்க்கத்திற்கு ஆதரவளித்தால் அவன் உங்களுக்கு வெற்றியை வழங்குவான். அல்லாஹ் சொல்கிறான், வ ஃபதஹுன் கரீப், மற்றும் ஒரு சமீபத்திய வெற்றி என்பதன் பொருள் அதன் விரைவில் வரும். மேலும் அது இவ்வுலக வாழ்வின் சம்பாதிக்கப்பட்ட மறுமையின் இன்பமாக தொடரும். அது ஒரு அதிகரிக்கப்பட்ட அருளாகும். இது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய மார்க்கத்திற்கும் ஆதரவளிப்பவர்களுக்கானதாகும். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வ பஷரில் முஃமினீன், மேலும் நம்பிக்கையாளருக்கு ஒரு நற்செய்தி கூறுவீராக. உயர்ந்தோனாகிய அல்லாஹ் தனது நம்பிக்கையுள்ள அடியார்களுக்கு எல்லா நேரங்களிலும் அவர்களுடைய எல்லா வார்த்தைகளிலும் செயல்களிலும் தங்களது உயிர்களையும் செல்வங்களையும் தியாகம் செய்து அல்லாஹ்வின் ஆதரவாளர்களாக இருக்குமாறு கட்டளையிடுகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள் கூறியது போது அவருடைய சீடர்கள் பதில் அளித்தது போலவே அவனுடைய மற்றும் அவனுடைய தூதரின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனூ அன்சாரில்லாஹ் கமா கால ஈஸா இப்னு மர்யம லில் ஹவாரீன மன் அன்சாரி இலல்லாஹ்.
நம்பிக்கை கொண்டவர்களே, மரியமின் குமாரர் ஈசா தம் சீடர்களை நோக்கி அல்லாஹுக்காக எனக்கு உதவி செய்வோர் யார் என கேட்க, சீடர்கள் நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்களாக இருக்கிறோம் என்று கூறியது போல் நீங்களும் அல்லாஹ்வின் உதவியாளராக ஆகிவிடுங்கள்.
அதாவது அல்லாஹ்வின் பாதையில் எனக்கு உதவுபவர் யார்? அதாவது உயர்ந்தவனும் மிகவும் கண்ணியத்துக்குரியவனுமாகிய அல்லாஹ்வின் செய்தியை எடுத்துரைப்பதில் எனக்கு யார் உதவுவார்கள்? ஹவாரியூன் கூறினார்கள், இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பின்பற்றியவர்களாக குறிக்கிறது. நஹ்னு அன்சார் இல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வின் உதவியாளர்கள். அதாவது நீங்கள் அனுப்பப்பட்ட செய்தியை பொறுத்தவரை நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிப்போம், அதை எடுத்துரைக்க நாங்கள் உங்களுக்கு உதவுவோம். அதன்படி கிரேக்கர்களையும் இஸ்ரவேலர்களையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தமது சீடர்களை அஸ்ஸாமில் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பினார்கள். இதேபோல் ஹஜ்ஜின் நாட்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கேட்பது வழக்கம். இறைவன் செய்தியை நான் எடுத்துரைப்பதற்காக எனக்கு யார் ஆதரவளிப்பவர்? நிச்சயமாக குறைஷிகள் எனது இறைவனின் செய்தியை எடுத்துரைப்பதிலிருந்து என்னை தடுத்து விட்டார்கள். உயர்ந்தவனும் மிகவும் கண்ணியத்துக்குரியவனுமாகிய அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆதரவளிக்க அல் அவுஸ் மற்றும் அல் கஸ்ரஜ் கோத்திரத்தினை எழுப்பினார்கள். அவர்கள் மதீனாவில் குடிமக்களாக இருந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் உடன்படிக்கை செய்து அவங்களுக்கு ஆதரவளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடம் ஹிஜ்ரத் செய்து வந்தால் மனிதர்களிடமிருந்தும் ஜின்களிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பதாக அவர்கள் உறுதியளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுடன் அவர்களிடம் ஹிஜ்ரத் செய்து சென்றபோது அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்து கொடுத்த தமது வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள். இதன் காரணமாக அல்லாஹும் அவனது தூதரும் அவர்களை அல் அன்சார், அதாவது ஆதரவாளர்கள் என்று அழைத்தார்கள். அந்த பெயர் அவர்களுடன் ஒன்றி போனது. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக, அவர்களை திருப்திப்படுத்துவானாக.
فآمنت طائفة من بني إسرائيل وكفرت طائفة.
பின்னர் இஸ்ரவேல் மக்களின் ஒரு குழுவினர் நம்பிக்கை கொண்டார்கள், மற்றொரு குழுவினர் நிராகரித்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது இறைவனின் செய்தியை தமது மக்களுக்கு எடுத்துரைத்த போது சீடர்கள் அவர்களுக்கு ஆதரவளித்தார்கள். அப்போது இஸ்ரவேலின் மக்களின் ஒரு குழுவினர் நம்பிக்கை கொண்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த வழிகாட்டுதலை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே சமயம் மற்றொரு குழுவினர் வழி தவறி போனார்கள். இந்த குழுவினர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்ததை நிராகரித்தார்கள். அவருடைய நபித்துவத்தை மறுத்தார்கள். மேலும் அவரையும் அவருடைய தாயாரையும் பற்றி கொடூரமான பொய்களை இட்டு கட்டினார்கள். அவர்கள்தான் யூதர்கள். நியாய தீர்ப்பு நாள் வரை அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக. மற்றொரு குழுவினர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பற்றி வரம்பு மீறினார்கள். அல்லாஹ் அவருக்கு வழங்கிய நபித்துவத்தின் நிலையை விட அவரை உயர்த்தி விட்டார்கள். அவர்கள் பிரிவுகளாகவும் கோஷ்டிகளாகவும் பிரிந்தார்கள். அவர்களின் சிலர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மகன் என்று கூறினார்கள். வேறு சிலர் அவர் மும்மூர்த்திகளின் ஒருவர் என்று கூறினார்கள். இதனால் தான் அவர்கள் தந்தை, மகன் மற்றும் பரிசுத்த ஆவியை அழைக்கிறார்கள். அவர்களின் சிலர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அல்லாஹ் என்று கூறினார்கள்.
அல்லாஹ் கூறுகிறான், ஃபைதன்னல்லதீன ஆமனு அலா அதுவிஹிம் ஃபஅஸ்பஹு ஸாஹிரீன்.
ஆகவே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களுடைய எதிரிகளுக்கு எதிராக நாம் வலிமை அளித்தோம். அதாவது அவர்களை எதிர்த்த கிறிஸ்தவர்களின் குழுவிற்கு எதிராக நாம் அவர்களுக்கு வெற்றியை அளித்தோம். அதனால் அவர்கள் வெற்றியாளர்களாக மேலோங்கியவர்களாக ஆனார்கள். நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பிய போது நிராகரித்த குழுவிற்கு எதிராக அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இமாம் அபு ஜாஃபர் இப்னு ஜரீர் அத் தபரி ரலியல்லாஹு அவங்க இபா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கூறியதாக அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வானத்திற்கு உயர்த்த முடிவு செய்த போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தம் தலையிலிருந்து நீர்த்துளிகள் சொட்ட தமது தோழர்களிடம் சென்றார்கள். அந்த நேரத்தில் வீட்டில் பனிரெண்டு ஆண்கள் இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடம், உங்களின் சிலர் என்னை நம்பிய பிறகு பனிரெண்டு முறை என்னை நிராகரிப்பீர்கள் என்று கூறினார்கள். பின்னர் அவர்கள், உங்களின் யார் தன்னார்வமாக என்னை போல் ஆக்கப்பட்டு எனக்கு பதிலாக கொல்லப்பட முன்வருகிறீர்கள், அவர் என்னுடன் என் இடத்தில் சொர்க்கத்தில் இருப்பார் என்று கேட்டார்கள். அங்கிருந்த இளைஞர்களின் ஒருவர் முன் வந்தார். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை உட்காரும்படி கட்டளையிட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது கூற்றை மீண்டும் கூறினார்கள். அந்த இளைஞர் மீண்டும் எழுந்து முன் வந்தார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் அவரை உட்கார சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதே கூற்றை மீண்டும் கூறினார்கள். அந்த இளைஞர் முன் வந்தார். இந்த முறை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியானால் அது நீதான் என்று கூறினார்கள். அந்த இளைஞர் மீது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்றம் இடப்பட்டது. அதே நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டின் கூரையிலிருந்து ஒரு திறப்பு வழியாக வானத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள். யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி வந்து அவரை போல் தோற்றமளித்தவரை கைது செய்து அவரை சிலுவையில் அறைத்து கொன்றார்கள். அவர்களின் சிலர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பிய பிறகு அவரை பனிரெண்டு முறை நிராகரித்தார்கள். அவர்கள் மூன்று குழுக்களாக பிரிந்தார்கள். ஒரு ஒரு குழுவான அல் யாக்கூபியா, அல்லாஹ் தான் நாடியவரை எங்களுடன் இருந்தான், பிறகு வானத்திற்கு ஏறி சென்றான் என்று கூறியது. மற்றொரு குழுவான அன் நசுத்தூரியா, அவங்க வந்து அல்லாஹ்வின் மகன், அல்லாஹ் நாடியவரை எங்களுடன் இருந்தார், பிறகு அல்லாஹ் அவரை வானத்திற்கு உயர்த்தினான் என்று கூறியது. மூன்றாவது குழு என்ன சொல்லிச்சாமா, அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் அல்லாஹ் நாடியவரை எங்களுடன் இருந்தார்கள், பிறகு அல்லாஹ் அவரை தன்னளவில் உயர்த்தி கொண்டான் என்று கூறியது. கடைசி குழுதான் முஸ்லிம் குழு. நிராகரித்த இரண்டு குழுக்களும் முஸ்லிம் குழுவிற்கு எதிராக ஒன்றிணைத்து அதை அழித்தன. அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பும் வரை இஸ்லாம் அநியாயமாக மறைக்கப்பட்டிருந்தது.
فآمنت طائفة من بني إسرائيل وكفرت طائفة.
பின்னர் இஸ்ரவேலரின் மக்கள் ஒரு குழுவினர் நம்பிக்கை கொண்டார்கள், மற்றொரு குழுவினர் நிராகரித்தார்கள். இந்த ஆயத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் இஸ்ரவேலின் மக்களின் நிராகரித்த குழுவையும் நம்பிக்கை கொண்ட குழுவையும் குறிக்கிறது.
ஃபஅய்யத்னா அல்லதீன ஆமனு அலா அதுவிஹிம் ஃபஅஸ்பஹு ஸாஹிரீன். ஆகவே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களுடைய எதிரிகளுக்கு எதிராக நாம் வலிமை அளித்தோம். அதனால் அவர்கள் வெற்றியாளர்களாக மேலோங்கியவர்களாக ஆனார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரிப்பாளர்களின் மதத்திற்கு எதிராக பெற்ற வெற்றியின் மூலம் அது அல்லாஹ்வின் மதத்தின் ஆதிக்கத்தை கொண்டு வந்தது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அன் நசாயி ரலியல்லாஹு அவங்க வந்து தமது சுனானில் இதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. எனவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களின் உம்மத்து அல்லாஹ்வின் கட்டளை இறுதி நேரம் வரும் வரை அவர்கள் இந்த பாதையில் இருக்கும்போது எப்போதும் உண்மையின் மீது மேலோங்கி இருப்பார்கள். அவர்களின் கடைசி குழுவினர் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தொகுப்புகளின்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து அத்தஜ்ஜாலுக்கு எதிராக போராடுவார்கள். இது சூரா அஸ் ஸஃப்பின் தப்சீரின் முடிவாகும். எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹுக்கே உரியது.